வானரப்படை என்றால் என்ன அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? பேர் எல்லாருமே வானரப்படைன்னா குரங்குன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இது வந்து ஏதோ நடைமுறையில் வந்து ஒரு தப்பான தகவல் மாதிரி சுத்தப்பட்டதுன்னு தான் சொல்லணும். இதுக்கு முக்கியமான காரணம் கூட நம்மளுடைய புராணங்கள் தான். ராமாயணத்தில் வந்து நம்மளுடைய ராமருக்கு எஸ்காடா போனது அனுமான்கள், அனுமானன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு படை தான். அது வந்து வானர குரங்கு தோற்றத்தில் இருக்கிறதுனால அது குரங்கு படை அப்படின்னு சொல்லி வானர படை மாதிரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லார் மைண்ட் செட்லேயும் வானரப்படைன்றது தான் இருக்கும். ஆனால் உண்மை அது இல்லை. வானரப்படைன்றதுக்கு இன்றைக்கி நான் உங்களுக்கு விளக்கம் தரேன். பெரும்பாலும் இந்த விளக்கங்களெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா, ஆங்கிலத்தை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதிலிருந்து ஒரு சூட்சமம் தான் இந்த இதுக்கான விடைகளெல்லாம் தெரியுது. எப்படி அப்படின்றத அது இயற்கையாக எனக்கு வந்ததா இல்லை எல்லாருக்கும் தெரிஞ்சதான்னு தெரியல. இப்போ பாருங்கள், இந்த 5 எழுத்து தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, AIOUEன்றது. இந்த 5 எழுத்தை வச்சுக்கிட்டு தான் இதற்கான விடைகள் கண்டுபிடிக்கிறோம். அதில் சில சில மாற்றங்கள் செய்யணும். அதாவது இப்போ வானரப்படைகள்ன்றது குரங்கு கிடையாதுன்றது அழுத்த திருத்தமாக சொல்கிறோம். அப்போ வானரப்படைன்னா என்ன அப்படின்னு இப்போ நம்ம யதார்த்தமாக நம்ம சொந்தக்காரவங்க வர்றதுக்கு முன்னே அவங்க பிள்ளைங்களை அனுப்பிச்சி விட்ருவாங்க. இதுங்க முதல்ல வந்து இங்கே வானரப்படை மாதிரி வந்து இறங்கிருச்சுங்க அப்படின்னுவாங்க. அப்படி இந்த வானரப்படைன்னும் போது குரங்கு மாதிரி அதுங்க சேஷ்டை செய்கிறத பார்த்தா குரங்கு மாதிரியே தெரியும் அப்படின்றது தான். அதனால தான் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருது அப்படின்றது. ஆனால் அது கிடையாது. வானரப்படை என்பது நல்லா பாருங்கள், அதாவது ஒரு 2 நாடுகளுக்கு இடையில யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது லேண்ட் ஃபோர்ஸுன்னு சொல்லக்கூடிய காலாட்படைகள், பீரங்கிகள் இதுங்களெல்லாம் வந்து அந்த நாட்டை நோக்கி முன்னேறும். அப்படி முன்னேறும்போது எதிர்த்தரப்பில் இருந்து அந்த நாட்டுக்காரன் அங்கங்கே பதுங்கி இருந்து நம்மளுடைய அந்த ஃபோர்ஸுக்கு வந்து பெரிய சேதத்தை, டேமேஜை ஏற்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக வான் கார்டு அப்படின்ற ஒரு படை முன்னே போய்கிட்டு இருக்கும். அது போய் முன்னால் அட்டாக் பண்ணிக்கிட்டே போகும். அட்டாக் பண்ணி எல்லாம் லைன் கிளியர், ரைட்டு வரலாம் அப்படின்னு சிக்னல் கொடுக்கும். அந்த மாதிரி வரக்கூடியது தான் வானார் படை அப்படின்றது, வானரப்படை அப்படின்றது. இந்த வான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். வான் மேகங்களே அப்படின்ற மாதிரி மேலே போய் ஃபைட்டர்ஸு பிளைன் போய் முதல்ல அட்டாக் பண்ணி லைன் கிளியர் பண்ணி கொடுக்குது. இந்த வான் என்ற பக்கத்தில் நீங்கள் ஏ என்ற எழுத்தை போட்டிங்கன்னா வான, அப்புறம் ரா கா அப்படின்றதெல்லாம் எழுத்து அது டெய்ல் வேர்ட்ஸ் மாதிரி ஃபினிஷிங்கில் போயிடும். வானர, அந்த வான அப்படின்ற வந்துடும் போது அது வந்து வான்வழி தாக்குதல் முதல்ல பண்ணி அவங்களுக்கு வந்து போதுமான வசதிகள் ஏற்படுத்தி உயிர் சேதத்தை தவிர்க்கக்கூடியது வானரப்படை. வான்காடுன்றதில் காடு, GUARD காடுன்றதை எழுத்தை எடுத்துட்டு ஏன்னு போட்டிங்கன்னா வானர அப்படின்றது. அதனால் வானரப்படைன்றது தயவுசெய்து இனிமேல் யாரும் குரங்குன்னு நினைக்க வேணாம். இது வந்து நாம் முதல்ல ஒரு ஸ்டெப்பு ஒரு அட்டாக் ஆரம்பிக்க போகிறோன்னா நம்மளுக்கு ப்ரீ அட்டாக் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு முன்னமே ஒரு படை வந்து முன்னே போய் நம்மளுக்கு பாதுகாப்பு அளிச்சுக்கிட்டே போகும்.
அப்படின்றது தான் வானரப்படை. நாம் எந்த செயலை செய்கிறதுக்கு முன்னால், அதுக்கு முன்னால் ஒரு செயல் செய்கிறோமே, இதெல்லாம் வந்து வானரப்படை மாதிரி தான். ஆனால் அது வந்து எல்லாமே அட்டாக்காக இருக்கணுன்றது தான், அது இவங்களுக்கு சேஃபாக இருக்கணுன்றது தான். இதுதான் வானரப்படை. வான்காடுன்னு எழுதிக்கோங்க ஆங்கிலத்தில். காடுன்ற எழுத்தை எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிவிட்டு ஏன்னு போடுங்க, வானர அப்படின்னு. ஏன்னா வானர அப்படின்னும் போது வனம் என்பது காடு, வானர என்பது வானம்தான். அதனால் இதுக்கு அதுக்கும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டியதில்லை. வானரன்றது ஃபஸ்ட்டு அட்டாக்டு ஃப்ரம், அதாவது வான், மேலே வானத்திலிருந்து மேலே அட்டாக் பண்ணுறது, அதுதான் வானர படை.